இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இதுவரை பணி வழங்கப்படவில்லை. கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் பணி வழங்குவோம் என ஸ்டாலின் வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் இதுவரை பணி வழங்கப்படவில்லை. இதை கண்டித்து திருச்சி கலெக்டர் அலுவலகம் அருகே ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் எனவும் ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு நியமன தேர்வு என்ற அரசாணை எண் நூற்று நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆசிரியர்களை இந்த அரசு அரக்கத்தனமாக கையாள்கிறது என்பதனை சுட்டிக்காட்டும் விதமாக முகமூடிகளை அணிந்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
வேலை கொடு, வேலை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு, பாதி ஆயில் வீணா போச்சு. நிக்கிறோம், நிக்கிறோம், அடுத்தருவில் நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். ஏற்கனவே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் மீண்டும் இன்னொரு தேர்வு அப்படின்ற நடைமுறை இந்தியாவிலே இல்லை. இந்த இன்னொரு தேர்வு எழுத வேண்டும் என்ற அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது அநியாய அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை, இருள் சூழ்ந்த அரசாணை, அரக்குத்தனமான அரசாணை அப்படின்னு வர்ணித்த நம்மளுடைய மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத இந்த அரசாணை இன்னும் இருக்கிறது அவருக்கு தெரியவில்லை. அதுவும் குறிப்பாக இந்த மாவட்டத்தில், அதுவும் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அறுபதுக்கு மேற்பட்ட முறை சந்தித்தும் எங்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை. எனவே அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை உடனடியாக ரத்து செய்துவிட்டு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை நிறை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றது தான் இந்த மலைக்கோட்டை மாநகரில் நின்றக்கூடிய மண்டல வாரியான போராட்டத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். வெற்றிக்கு பக்கத்தில் நின்றவர்கள் இப்போ நாங்கள் துக்கத்தில் தூரம் நிற்கிறோம். வாக்களித்த, அதாவது வாக்குறுதியை நிறைவேற்று, இல்லையேன் உனக்கு வாக்களித்த எங்களை நாடு கடத்து, அதுதான் எங்களுடைய நிலையா இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தொடர்ந்து போராடி இந்த ஆட்சி அமையணும் அப்படின்றதுக்காக நீண்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் திராவிட கழகம் வரை ஆளவிட்ட எங்களை வாழ விட மாற்றார் அப்படின்றது தான் எங்களுடைய வேதனையாக இருக்கிறது. தொடர்ந்து இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த இன்னொரு நியமன தேர்வு அப்படின்ற அந்த கொடூர தேர்வுக்கு எதிராக தற்கொலை செய்து கொண்டார்கள். நீட்டு நீட்டுன்றாங்க. நீட்டு என்ற தேர்வு, அந்த தேர்வை எழுதாம எதிர்கொள்ள முடியாம செத்து போனவனை விட டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்று செத்து போனவர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம். அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தனிக்கவனம் செலுத்தி இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சங்கத்திற்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கும் உடனடியாக இந்த இருள் சூழ்ந்த நூற்றி நாற்பத்தொம்போது அரசாணையை ரத்து செய்துவிட வேண்டும் அப்படின்றதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.